வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். தமிழர் தாயக பகுதிகளில் அரசியல் தலைமைகளின் தொடர் கைதுகள் என்பது தற்போது தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் அம்பாறை மற்றும் திருக்கோவில் போன்ற பிரதேசங்களில் தேடுதல் நடவடிக்கை என்பது மிகவும் தீவிரப்படுத்தி வருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கு. குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் நீதிமன்ற அதிகாரிகள் என்பவர்களினால் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பிள்ளையான் மற்றும் இனிய பாரதியின் கைதுகளை தொடர்ந்து இடம்பெற்று வருகின்ற கைது நடவடிக்கைகளில் சேகரிக்கப்பட்ட வாக்குமூலங்கள் அடிப்படையில் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை இனித பாரதி தலைமையில் கடத்தப்பட்டு காணாமல் போன பதினெட்டு வயது மாணவன் பார்த்திபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் எக்னெலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகப்படும் இடத்தில் சிஐடியினர் தோண்டுதல் நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். குறித்த நடவடிக்கையானது திருக்கோவில் காவல்துறை பிரிவில் உள்ள தம்புளுவில் இந்து மயானத்தில் நேற்றைய தினம் சிஐடியினரால் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நாம் அதனை அவதானித்தோம். கருணா கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பாளருமான கே புஷ்பகுமார் என்பவர் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை இரண்டாயிரத்தி ஏழு ஆறு இருபத்தி எட்டாம் திகதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஆறாம் தேதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்துவெளி பகுதியில் வைத்து சிஐடியினர் கைது செய்திருந்தார்கள். இவர்களுடன் இனிய பாரதியின் சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவிலை விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மனாப் என்று அழைக்கப்படுகின்ற விக்னேஸ்வரன், வெலிக்கந்தை தீவுச்சேனியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலையில் திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய மாணவன் பார்த்திபன் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத், இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்குது. இதனையடுத்து சிஐடியினர் கைது செய்யப்பட்டவர்களை குறித்த மயானத்துக்கு கடந்த இரு தினங்களாக அழைத்து சென்று புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தினார். இதற்கமைய குறித்த மயான இடத்தை தோன்றி சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் சிஐடியினர் அனுமதி கோரியதை அடுத்து நீதவான் ஏ எல் எம் ரிஸ்வான் முன்னிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என அழைக்கப்படுகின்ற ரமேஷ் கண்ணா அடையாளம் காண்பிக்கும் இடத்தை ஜேசிபி இயந்திரம் கொண்டு பிற்பகல் இரண்டு மணிக்கு தோண்டு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு பின்னணியில் குறித்த பகுதியில் இதுவரையில் எந்தவித மனித எச்சங்களும் கண்டெடுக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் நீண்ட காலம் ஆட்சியில் நீடிக்காது. இந்த அரசாங்கத்தின் ஆயுள் மிக விரைவில் முடிவுக்கு வரும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ சொல்லுகிறார். இது சார்ந்து நிறைய விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொய்களை கேட்டு கேட்டு மக்கள் இன்று பொறுமை இழந்து விட்டனர் என்பதை அமைச்சர் லால்காந்த நன்கு அறிந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் பொய்களை கூறிக்கொண்டு நாட்டை நிர்வகித்து செல்ல முடியாது என்பதை இப்போதாவது அரசாங்கம் உணர வேண்டும். பொய்களுக்கு ஆயுள் குறைவு என்பது இதன் மூலம் தெளிவாகுது. அரசியல்வாதிகளுக்கான பாதுகாப்பே அரசுக்கு பாரிய சுமை என தேசிய மக்கள் சக்தி பரவலான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறது. ஆனால் இன்னும் குறுகிய காலத்தில் அரசின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என எவரும் தனித்து வீதியில் செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். எனவே அவர்கள் முன்னரை விட தமக்கான பாதுகாப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது ஒரு கட்டத்தில் அவர்கள் வீதிக்கு இறங்குவதை தவிர்க்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் செவனகல சீனி தொழிற்சாலைகளுக்கான குரல் கொடுப்பதாக கூறி லால்காந்த, சுனில் ஹந்துநெத்தி ஆகியோர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டார்கள். அன்று இவ்வாறு முதலை கண்ணீர் வடித்தவர்கள் இன்று அதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் இருக்கிறார்கள். ஒன்பது மாதங்கள் என்ற குறுகிய காலத்தின் அரசின் இயலாமையை மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளனர் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். பல அரசியல்வாதிகள் அரசின் நிதியை உகாண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக கூறினார். ஆனால் இன்று வரை அரசால் அதனை நிரூபிக்க முடியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அரசில் உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். லட்லி சிறிசேனாவை கொண்டு அஞ்சுகின்றனர். மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த அரசு நீண்ட காலம் ஆட்சியில் நீடிக்காது என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் வெகு சீக்கிரத்தில் மக்களினால் துரத்தி அடிக்கப்படுவார்கள். கடந்த காலங்களில் கோட்டா மஹிந்தவுக்கு ஏற்பட்ட நிலைப்பாடு இனி இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அனுர அரசுக்கும் இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை பெரிதும் சொல்லியிருந்தார்கள். ஏனென்றால் இம்முறை தேர்தல்கள் இடம்பெறுகின்ற பொழுது மக்கள் ஒரு மாபெரும் ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருந்தார்கள். இருக்கக்கூடிய அனைத்து விதமான கட்சிகளையும் ஓரங்கட்டிவிட்டு தங்களுக்கு நன்மை பயத்த ஆங்காங்கே நன்மை பயத்த சில கட்சிகளை ஓரங்கட்டிவிட்டு திடீரென புதிய ஒரு கட்சியினை தெரிவு செய்தது என்பது, இல்லாட்டி புதிய ஒரு முறை தலையை கொண்டு வந்தது என்பது இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, இல்லாட்டி ஒரு மாற்றத்துக்கான அடிப்படை காரணம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் இப்படியே ஒரு மக்களுடைய கோரிக்கைகளை, மக்கள் சொன்ன விடயங்களை, இல்லாட்டி இவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை கணக்கில் எடுக்காது, இல்லாட்டி அதனை நிறைவேற்றி கொடுக்காது அவர்கள் தங்களுடைய அரசியல் லாபங்கிருந்து தங்களுடைய அரசியல் நகர்வு சார்ந்து பயணிப்பார்களா இருந்தால் மக்கள் சொல்லுகிறார்கள் எங்களுடைய பொறுமை இழக்கப்படும் என்ற விடயத்தை சொல்லுகிறார்கள் என்ற விடயத்தை இவர் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதையும் தாண்டி வடக்கில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உருவச்சிலை மற்றும் வடக்கு மாகாண சபை தேர்தல் ஆகியவை வடக்கு மக்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகள் என புதிய மக்கள் முன்னணியினர் தலைவர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்திருக்கிறார். இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கட்டாய மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் எனவும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஊடகவியலாளர் மாநாட்டில் தான் இந்த விடயத்தை எல்லாம் சொல்லியிருக்கிறார். எமது எதிர்பார்ப்பு தேர்தல் நடந்தால் அரசாங்கத்தின் பலம் தெரிய வரும் என்பது. உள்ளூராட்சி தேர்தலில் அரசாங்கத்தின் பெரும்பான்மை இழக்கப்பட்டது. அவர்களின் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகள் இல்லாமலாக்கப்பட்டது. ஆகையால் மாகாண சபை தேர்தலை நடத்தினால் அரசாங்கத்தின் உண்மை நிலவரம் தெரிய வரும். அத்தோடு அரசாங்கம் பிரிவினைவாதம் மற்றும் வாக்குறுதிகள் மீறல், முறையான பொது பாதுகாப்பை வழங்க தவறியிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு பாடம் புகட்டுவதற்கு தேர்தல் ஒன்றே சரியான வழியாகும் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக Sri Lanka வை மையப்படுத்திய நகர்வுகள் என்பது கைதுகளோடும் விசாரணைகளோடும் ஊழல் நடவடிக்கைகள் சார்ந்தும், இல்லையென்றால் கடந்த காலங்களில் கிடப்பில் போடப்பட்ட வழக்குகள் சார்ந்தும் சென்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சிவனேசத்துறை பிள்ளையானுடைய வழக்கானது இன்று ஒரு இறுதிக்கட்டத்தை நோக்கி நகருகின்றது என்று கடந்த நாட்களுக்கு முன்னர் பல மாதங்களுக்கு முன்னர் சொல்லி இருந்தாலும் இன்னும் அதனுடைய இறுதிக்கட்டம் எங்க என்கின்ற கேள்வி இருக்கிறது. இப்பொழுது இனிய பாரதியினுடைய புதிய நகர்வு வெளிவந்திருக்கிறது. பல பிற த சட்டங்களுக்கு முன் பல பேர் நிறுத்தப்பட வேண்டும், தண்டனைகள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது, இல்லாட்டி இவர்கள் மூலம் இவர்கள் வாய் திறக்கின்ற பொழுது இன்னும் பலர் விசாரணைகளுக்காக அழைக்கப்படலாம் என்கின்ற ஒரு அச்ச நிலை இருக்கக்கூடிய கடந்த கால அரசுகளிடமும் சரி இப்போ இருக்கக்கூடியவர்களிடமும் இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடைய வழக்கில் அவருடைய வழக்கின் இறுதி முடிவானது மரண தருவாயினுடைய வாயிலில் வந்து நிற்கிறது என்று சொல்லுகிறார்கள். இது சார்ந்து பல நகர்வுகள் மக்கள் பிரதிநிதிகள் சொல்லுகிறார்கள், அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், மக்கள் சொல்கிறார்கள், இவர்களானவர் இவர்களை போன்றவர்கள் இருப்பதனால் தான் இன்று இந்நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். ஆகவே பல விமர்சனங்களை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றனர் மக்களும் சரி, அரசியல் ஆய்வாளர்களும் சரி, அரசியல் பிரதிநிதிகளும் சரி. ஆகவே இவர்களுடைய வழக்கில எவ்வாறான திருப்புமுனைகள் ஏற்பட போகின்றது, இவர்களுக்கான விடுதலை இருக்கா, பிணை வழங்கப்பட போகிறதா, இல்லையென்றால் இவர்களுடைய தீர்ப்பானது இன்னும் கடன் நாட்களுக்கு இவர்கள் தடுத்து வைக்கப்பட போகிறார்களா, இவர்களுக்கு விசாரணைகள் எவ்வாறான வழங்க போகின்றது, இவர்களுக்கான சட்டம் எவ்வாறான தண்டனைகளை வழங்கப்பட போகின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதிலும் குறிப்பாக இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். என்னவென்று சொன்னால், பல நாடுகளில் வந்து சட்டங்கள் எல்லாம் கடுமையாக இருக்கின்றபடியினால, தண்டனைகள் அங்கு அதிகமாக இருக்கின்றபடியினால பல நாடுகளில் குற்றங்கள் இடம்பெறுவதில்லை. ஆனால் Sri Lanka வில் மாத்திரம் தொடர்ச்சியாக குற்றங்கள் என்பது இடம்பெறுகிறது. போதைப் பொருட்கடத்தல் இடம்பெறுகிறது, பெண் பெண்கள் மீதான வன்முறை இடம்பெறுகிறது, பலாத்காரம் இடம்பெறுகிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் அரசியல்வாதிகளுடைய ஊழல்கள் இடம்பெறுகிறது, காணாமலாக்கப்படுறது, கொள்ளை, களவு, இவ்வாறான பல சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டே இருக்கிறது. ஆனால் நீதிமன்றம் இவற்றுக்கான தீர்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் இந்த இடத்துல சிந்திக்க வேண்டிய ஒரு சரி விடயம் என்னவென்று சொன்னால், Sri Lanka வை பொறுத்தவரையில் சட்டங்கள் என்பது கடுமையாக இல்லை, தண்டனை என்பது இங்கு இன்னும் பலமானதாக கடுமையாக வழங்கப்படவில்லை. எப்ப ஒரு நாட்டினுடைய சட்டமும் தண்டனைகளும் பலமாக இருக்கிறதோ, அதிகமாக இருக்கிறதோ, அப்பொழுதுதான் அந்த நாட்டில் குற்றங்கள் என்பது இல்லாமல் ஒழிக்கப்படும் என்பதை நாம் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். Sri Lanka வினுடைய நாட்டில், அதுவும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில அனுர எவ்வாறான சட்டத்தினால இந்த சட்டத்தினால எவ்வாறான தீர்ப்பினை, எவ்வாறான தண்டனைகளை அவர்கள் வழங்கப்பட போகின்றது, வழங்க போகின்றார்கள் என்பதை மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.